எனக்கு ஏங்க வாழ்க்கையில பிரச்சனையே வந்து இந்த வார்த்தையை கேட்டாலே எனக்கு கோபம் வரும். ஏன் அப்படின்னா, அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு முடிவெடுத்த நீங்க வாழ்க்கையில பிரச்சனை வருதுன்னு எவனாவது பேசுவானா? மனோதைரியம் இருக்கக்கூடிய யார் வாயிலையாவது இருந்து எனக்கு வாழ்க்கையில பிரச்சனையே வந்துட்டு இருங்க சொல்லுவாங்களா? அதை ஆனந்தமாக பார்ப்பான். வரக்கூடிய பிரச்சனையை ஒரு டாஸ்கா பார்ப்பான், ஒரு விடுகதையா பார்ப்பான். இதை எப்படி நம்ம சால்வ் பண்ண போறோம்னு பார்ப்பான். அவன் தான் அந்த பிரச்சனையிலிருந்து வெளியில வருவான். இதுக்கு நான் சொல்ற பியூட்டியான ஒரு விஷயம் என்னன்னா, பதிலே தெரியலனாலும் பரவாயில்ல, இந்த பிரச்சனையிலிருந்து எப்படி வர்றதுன்றதை மட்டும் யோசிச்சுட்டே இருங்க, வந்துருவீங்க வெளியே, கண்டிப்பா வந்துருவீங்க. எழுதி வச்சுக்கோங்க. இறைவன் பதில கையோ கையில தான் வச்சுட்டு இருக்கிறாரு, கொடுக்க மாட்டார், பார்த்துக்கிட்டே இருப்பார். எப்போ கொடுப்பாருன்னா, உங்களுக்கு அதை எப்போ சார்ட் அவுட் பண்ணணுன்ற இன்டென்சிட்டி, அந்த உத்வேகம் ஜாஸ்தி வருதோ அப்பதான் கொடுப்பார் அந்த பதில. அப்பதான் அந்த பதில் உங்களுக்கு கிடைக்கும், அப்பதான் நீங்கள் அதை பெற முடியும். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட், மைண்ட் செட்டு, மனநிலையெல்லாம் வேற எங்கேயோ சுத்திட்டு இருக்கு. இறைவன் எப்படி இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுவாரு? பிரச்சனையை சால்வ் பண்ணணும்னாலும் டைரக்டாவோ இன்டைரக்டாவோ உங்களுடைய பிரசன்ஸ் என்பது அந்த இடத்துல தேவைப்படும். Yes or no? அப்ப இறைவன் வந்து உங்களுக்கு ஐடியாவை தான் கொடுப்பார். இறைவன் உங்களுக்கு பொருளை கொடுப்பதில்லை. இறைவன் எதை கொடுக்கிறாரு? ஏன் இறைவன் பொருளை கொடுக்க மாட்டார்னா, இறைவன் பொருளை எப்பயோ கொடுத்துட்டாரு, அதெல்லாம் இருக்கு, எல்லா இடத்துலயும் இருக்கு. ஐடியாவை தான் கொடுப்பார். இது உங்களுக்கு புரிய வைக்கிறேன் பாருங்க. இப்போ எனக்கு அந்த ஸ்பீக்கர் வேணும், இப்போ நான் என்ன பண்றது? இருக்கு, இப்போ நான் போகும்போது எடுத்துட்டு போயிட முடியுமா? ஏன் எடுத்துட்டு போக முடியாது? அப்ப பொருள் இருக்கு, இறைவன் கொடுத்துட்டாரு, அதை எப்படி எடுக்கிறதுன்னு எனக்கு தெரியல. இப்போ எனக்கு பிரச்சனையே இப்போ இந்த ஸ்பீக்கர் தான். இப்போ நான் என்ன பண்றது? எடுத்துட்டு போனா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருவார், ஓனர் பக்கத்துலேயே உட்காந்துருக்கிறாரு. ஏன்? அவர் சம்பாரிச்சு வாங்கினது. எஸ் ஆர் நோ? ஒரு மரியாதைக்காவது கேட்டா கூட நாலு நாள் அஞ்சு நாள் கழிச்சு இப்போ கொடுத்து விட்டா கூட கொஞ்சம் அவசரப்பட்டு ஸ்பீக்கரை கொடுத்துட்டோமோ யோசிப்பார், ஒரு சின்ன அமௌண்ட்டாவது வாங்கிட்டு கொடுத்துருக்கலாமே, தோணுமா தோணாதா? இப்ப இறைவன் பொருள் எல்லாம் கொடுத்துட்டாரு. இப்ப பிரச்சனை என்னன்னா அந்த பொருளை எப்படி எடுக்கிறதுன்னு உங்களுக்கு தெரியல. அப்ப நான் என்ன பண்ணுவேன்? இறைவன் இப்ப ஐடியா கொடு, இது எப்படி இந்த ஸ்பீக்கரை நம்ம எடுத்துட்டு போறது, இந்த ஸ்பீக்கர் எப்படி எடுத்துட்டு போறது, இந்த ஸ்பீக்கர் எப்படி எடுத்துட்டு போய் யோசிச்சுக்கிட்டே இருந்தீங்க. இப்போ ஒரு பத்து ஐடியா கொடுப்பார், கொடுப்பாரா மாட்டாரா? ஆப்ஷன் நம்பர் ஒன், ஒரு நல்ல செட்டில்மெண்ட் பேசி அந்த ஸ்பீக்கரை என் பேர்ல மாத்திக்கலாம். இல்லை ஆப்ஷன் நம்பர் டூ, கண்டதை பேசி அவர் மண்டையை கழுவி அவரை கன்வின்ஸ் பண்ணி அவரை ஓகே பண்ண வச்சு, எப்பா சாமி உன் பேச்சை கேட்கவே முடியல, நீ சும்மா கூட கொண்டு போன்னு சொல்லி அவரை டார்ச்சர் பண்ணி ஸ்பீக்கரை பிடுங்கிட்டு போகலாம். எத்தனை ஆப்ஷன் இருக்கு பாருங்க எனக்கு. இன்னும் ரெண்டு மூணு நிமிஷம் திங்க் பண்ணேன் அப்படின்னா இது எனக்கு டொனேஷனாக கொடுத்துருங்கன்னு கூட கேட்கலாம். இன்னும் நாலு அஞ்சு நிமிஷம் நான் திங்க் பண்ணேன் அப்படின்னா நிறைய ஆப்ஷன் வரும். வருதா வரலையா? அப்போ பொருளும் இருக்கு, கொடுக்கறதுக்கு ஆளும் இருக்கு. அதை அடைய விடாமல் தடுப்பது எது? சிந்தனை இல்லை. யோசிக்க மாட்டீங்க. யோசிக்காம எப்படி கிடைக்கும்? யோ எனக்கு யோசிக்க தெரியலன்னு சொல்லாதீங்க. யோசனை என்பது ஒரு பாவனை தான், பில்டப்பு தான். இறைவன் உங்கள்கிட்ட அந்த பில்டப்பு தான் எதிர்பார்க்கறது. யோசிக்கிற மாதிரி தான் நடிங்க. உங்களுக்கு ஒரு பதிலும் தெரியலனா கூட இப்படி யோசிச்சா இப்படி, அப்படி யோசிச்சா அப்படி சிந்தியுங்கள். சிந்திக்கும் போது பதில் தானாக கிடைக்கும். எல்லா பிரச்சனைக்கும், எல்லா பிரச்சனைக்கும்.
அப்ப ஏங்க இந்த மெடிடேஷன்லாம் பண்ணணும்? சீக்கிரம் கிடைக்கும் பதில். அது எப்படிங்க சீக்கிரம் கிடைக்கும்? உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். இப்போ இங்க நடந்து போக சொன்னா சீக்கிரம் நடந்து போயிடுவேன். இதுல நடந்து அப்படி வெளியில வர்றதுன்னா நான் எப்படி வெளியே போறது? அப்ப எது தடுக்குது என்னைய? இடையே உள்ள தடுப்பு என்னை தடுத்து நிறுத்துகிறது. அதுபோல கண்ட எண்ணங்கள் மனதில் ஓடும்போது பதில் வர்றதுக்கு இறைவன் கொடுத்தா கூட அந்த இதை தாண்டி இந்த இதை தாண்டி இந்த தடுப்பை தாண்டி அந்த தடுப்பை தாண்டி வந்து உங்ககிட்ட சேர்றதுக்கு லேட் ஆயிரும். மெடிடேஷன் பண்ணிட்டீங்கன்னா ரூட்டு கிளியர் ஆயிரும், மைண்ட் செட்டே இருக்காது, பியூர் எம்டினஸ் தான் இருக்கும். யோசிச்சிங்கன்னா படார்னு பதில் கைக்கு வரும். இதனால தான் மெடிடேஷன் பண்றவன், ஜீவகாருண்யத்தில் இருக்கிறவன், எல்லா உயிர்களும் தன்னுயிர் போல கருதுறவனுக்கு மனம் அமைதியாக இருக்கும், மனம் பக்குவம் அடைஞ்சிருக்கும். அதனால அவனுக்கு பதில் படார் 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 படார்னு கிடக்குது. இது.